பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய என் அன்பு ஓட்டுநர் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அன்பு சொந்தங்களே, ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதாவது கடந்த எத்தனையோ ஆண்டுகளாக தொடர்ந்து மத்திய அரசையும் மாநில அரசையும் நோக்கி எத்தனையோ கோரிக்கைகளை முன்வைத்து சமீபத்தில் நடந்த டெல்லி போராட்டத்தை முன்னெடுத்து மத்திய அரசு முன்னிறங்கி நம்மின் ஒரு கோரிக்கையை அங்கீகாரப்படுத்தியிருக்கிறது. அதை ஒரு சட்டமாக இயற்றி நமக்கு அந்த விடயத்தை அமுல்படுத்தியிருக்கிறது. அது ஓட்டுநர் தினம். வருகின்ற செப்டம்பர் 17 ஓட்டுநர் தினமாக நம்முடைய இந்திய தேசத்தின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிவித்திருக்கிறார். இந்த நேரத்திலே அவரின் இந்த செயலானது நமக்கு ஒரு மட்டற்ற மகிழ்ச்சியை அளித்திருக்கிறது. நம்முடைய கோரிக்கைகளில் முதலாவதாக இந்த ஓட்டுநர் தினத்தை அரசு அங்கீகரித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. ஆகையால் இந்த மத்திய அரசிற்கு, ஐயா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஓட்டுநர் சொந்தங்கள் சார்பாக வாழ்த்துக்களை அறிவிக்கிறோம். நன்றி. மேலும் இது நமக்கான முதல் வெற்றி. இதற்கு மேலாக இனி வரும் காலகட்டத்தில் நம்முடைய எண்ணற்ற கோரிக்கைகளுக்கு இந்த அரசு பதில் சொல்ல தயாராக இருக்கிறது. அவற்றுக்கு விடை காண காத்திருக்கிறது என்பதை நீங்கள் அனைவரும் மனதில் கொள்ள வேண்டும். ஆகையால் இனி வரும் காலகட்டத்தில் நாம் கண்ட இந்த முதல் வெற்றி அனைத்து விடயங்களிலும் வெற்றி காண ஓட்டுநர்கள் காத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நிர்வாகம் சார்ந்து பணி செய்யக்கூடிய ஓட்டுநர்கள் ஒழுக்கத்தோடும் வாகனத்தை இயக்க வேண்டும் என்று நான் அன்போடு உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். ஆகையால் வருகின்ற இந்த காலகட்டங்களில் நமக்கான உரிமை உடைமைகளை மீட்டெடுக்க அனைத்து சொந்தங்களும் சங்கங்களாக இணைந்து பயணிக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே நமக்கான அனைத்து உரிமைகளையும் உடைமைகளையும் மீட்டெடுக்க முடியும் என்று கூறி, வரப்போகிற செப்டம்பர் 17 அன்று இந்த ஓட்டுநர் தினத்தை ஒரு மாபெரும் வெற்றி கொண்டாட்டமாக உலகம் மெய்க்கும்படி, உலகம் பார்க்கும்படி இந்த ஓட்டுநர் தினத்தை கொண்டாட வேண்டும் என்று அனைத்து ஓட்டுநர் சொந்தங்களையும் நான் அன்போடு கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஓட்டுநர் உரிமை குரல் விமலேந்திரன்.